அக்டோபர் மாதம் வாக்குத்தத்தம். சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அவருடைய கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி நாம் நடந்து போகிற எல்லா வழிகளிலும் கர்த்தர் கூட இருந்து நம்மை போதித்து நடத்த நாம் கர்த்தரிடத்திலே நம்மளுடைய எல்லா காரியத்தையும், எல்லா கிரியைகளையும், கைகளின் பிரயாசங்களையும், குடும்ப காரியங்களையும், ஊழிய தேவைகளையும், குடும்ப தேவைகளையும் நாம் ஒப்பு கொடுத்து அவருடைய பாதத்திலே காத்திருந்து நாம் கடந்து செல்லுவோமானால் கர்த்தர் நம்மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி நாம் கடந்து போகிற எல்லா பாதைகளிலும் கர்த்தர் போதித்து நடத்த வல்லவராய் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.